thiraisakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது கமல்ஹாசனின் வெள்ளி விழா படத்தை பற்றி பார்ப்போம். பதினாறு வயதினிலே சென்னை மிட்லண்டில் நாலு காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடுகிறது. மதுரை மினி பிரியாவில் நாலு காட்சிகள் இரநூத்தி அறுபத்தாறு நாள் ஓடுகிறது. இளமை ஊஞ்சல் அடைகிறது. சென்னை மிட்லண்டு நாலு காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடுகிறது. சிகப்பு ரோஜாக்கள் சென்னை தேவ ப்ராடக்ட்ஸில் மூணு காட்சி நூற்றி எழுபத்தஞ்சு நாள். மதுரை சக்தியில் வந்து நாலு காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாள். நீயா இலங்கை யாழ்ப்பாணத்தில் சாந்தி மூணு காட்சிகள் எழுபத்தஞ்சு இருநூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். கல்யாணராமன் சென்னை அலங்கார் மூன்று காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். குரு இலங்கை கொழும்பூரில் கிங்கிசி மூன்று காட்சிகள் ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு நாட்கள். தெவரி கொன்கொட்டா நாலு காட்சிகள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள். வாழை சேனை வெலிங்டனில் வந்து மூன்று காட்சிகள் இரநூறு நாட்கள். பதுளை லிபர்ட்டி மூன்று காட்சிகள் இரநூறு நாட்கள். வவுனியாவில் வசந்தி மூன்று காட்சிகள் இரநூறு நாட்கள். மதுரை நியூ சினிமா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நாட்கள். சகலகலா வல்லவன் சென்னையில் அலங்கார் மூன்று காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். அன்னை அபிராமி நாலு காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாள். ஏவிஎம் ராஜேஸ்வரி நாலு காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். மகாராணி மூன்று காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். மதுரை சென்ட்ரல் நாலு காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். கோவை தானம் நாலு காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். சேலம் ஓரியண்டல் நாலு காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். தூங்காதே தம்பி தூங்காதே சென்னை அபிராமி நாலு காட்சிகள் நூற்றி எண்பத்தெட்டு நாட்கள். மதுரை சுகப்பிரியா நாலு காட்சிகள் இரநூத்தம்பத்தி மூணு நாட்கள். ஒரு கைதியின் டைரி மதுரை மினி பிரியா நாலு காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். புன்னகை மன்னன் சென்னை ஈகா காம்ப்ளெக்ஸில் நாலு காட்சி நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். நாயகன் சென்னை ஆனந்த் நாலு காட்சிகள் நூற்றி எழுபது நாட்கள். சென்னை அபிராமி நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். நூற்றி நாற்பது நாட்கள் வரை நாலு காட்சிகள். மதுரை மினி பிரியா நாலு காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். பெங்களூர் பல்லவி வந்து இரநூத்தி இருபத்தி நாலு நாட்கள். அபூர்வ சகோதரர்கள் சென்னை தேவித்த பாரடாக்சி நூற்றி நாற்பத்தெட்டு நாட்கள் வரை மூன்று காட்சிகள் நூற்றி தொண்ணூற்றி ஏழு நாட்கள். அபிராமி காம்ப்ளெக்ஸ் நாலு காட்சிகள் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நாட்கள். காசி தேட்டர் நாலு காட்சிகள் நூற்றி தொண்ணூற்றி ஏழு நாட்கள். மதுரை அபிராமி நாலு காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். திருச்சி மாரிஸ் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். பெங்களூர் பல்லவிலிருந்து மூன்று காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். மைக்கேல் மதன காமராஜ் சென்னை ஆல்பர்ட் நாலு காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள்.
தேவர் மகன் சென்னை அன்னை அபிராமி நாலு காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். மதுரை மீனாட்சி நாலு காட்சிகள் இரநூத்தம்பது நாட்கள். மகாநதி சென்னை ஆனந்த் நாலு காட்சிகள் நூற்றி எண்பது நாட்கள். கோவை ராகம் நாலு காட்சிகள் நூற்றி தொண்ணூறு நாட்கள். சதி நீலாவதி சென்னை தேவிகலா நாலு காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். அன்னை அபிராமி நாலு காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். இந்தியன் சென்னை சத்தியம் நாலு காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். சங்கமம் நூற்றி முப்பத்தஞ்சு நாட்கள் நாலு காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். ஔவை சண்முகி சென்னை அபிராமி நாலு காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். கோவை ராகம் நாலு காட்சிகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.